அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் ரவிச்சந்திரன், அண்ணா நகர், சென்னை. நம்ம இப்போ பார்க்குறது மூலிகை தோட்டத்துக்கு நம்ம வந்திருக்கோம் தஞ்சை மாவட்டத்தில். இது வந்து கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா தழுதா இலை. இது வந்து பேர் தழுதா இலை. இந்த சித்த மருத்துவத்தில் மூலிகையில் தழுதா இலை மிக முக்கியமான பங்கு வகிப்பது. வலி நிவாரண சிகிச்சைகளுக்கு இந்த தழுதா இலை மிக அற்புதமாக பயன்படுகிறது. இன்றைக்கு பார்த்தோம் என்றால் உடலிலே அதிகமாக ஜாயிண்ட் பெயின், மூட்டுகளிலே அதிகமான வலிகள் ஏற்படுகிறது. அதுபோல பக்கவாதங்களுக்கு கைகண்ட மருந்தாக மூலிகையாக பயன்படுவது இந்த தழுதா இலை. நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பக்கவாதங்களையும் குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் மிக்க மூலிகைகளில் முதலிடம் வகிப்பது இந்த தழுதா இலை. அதுபோல மூட்டுகளில் ஏற்படக்கூடிய வலிகள், கைகளிலே தோள்பட்டை வலி, ஷோல்டர் பெயின், அதுபோல elbow joint pain, wrist joint pain, கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமை, ஸ்பைனல் கார்டு பிரச்சனைகள், அதாவது சர்வைக்கல்ல வந்து ஏற்படக்கூடிய பிரச்சனை, தொராசிக்கல்ல ஏற்படக்கூடிய பிரச்சனை, லம்பார் சேக்ரல் என்று சொல்லக்கூடிய அடி முதுகு வலி, அதுபோல ஏற்படக்கூடிய மூட்டு வலிகள், அதுபோல ஆங்கிள் ஜாயிண்ட் கால் குதிகால் வலிகள், அதுபோல தசை பிடிப்பு, தசை வலிகள், இப்படி உடலில் ஏற்படக்கூடிய அனைத்து வலிகளையும் போக்கக்கூடிய அற்புத ஆற்றல் மிக்க ஒரு மூலிகை தான் இந்த தழுதா இலை மூலிகை. இந்த தழுதா இலை மூலிகையில் ஆயில் வலி நிவாரண தைலங்கள் தயாரிக்கும் போது இந்த மூலிகையை சேர்த்து நாம் தயார் செய்யும் போது நம்ம வலிகளை விரைவாக குணப்படுத்தி அந்த நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் மிக்கது தான் இந்த தழுதா இலை. அதுபோல பக்கவாதங்கள் என்று சொல்லக்கூடிய கைகால் செயலிழப்பு ஏற்படுகின்ற பக்கவாதங்களுக்கு முதலிடம் வகிக்கக்கூடிய நொச்சி, முடக்கத்தான், வாதநாராயணன், தழுதலை போன்ற மூலிகைகளோடு இந்த தழுதா இலையும் இணைத்து நாம் வேப்பெண்ணெய், கடுகெண்ணெய், இழுப்பெண்ணெய், புங்கை எண்ணெய் போன்ற பல்வேறு வகையான மூலிகை எண்ணெய்களை இணைத்து சில கடைசரக்கு மூலிகைகளையும் சேர்த்து சித்த மருத்துவ முறைப்படி தைலங்கள் தயார் செய்து அதை முறையாக பக்கவாதங்களுக்கு நாம் இணைந்து உடலிலே மேற்பூச்சியாக பயன்படுத்தி வருவதன் மூலம் விரைவாக கை கால்கள் செயலிழப்பை இருந்து மீண்டு நாம் நலம் பெறுவதற்கு பக்கவாதங்களை நூறு சதவீதம் முழுமையாக குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரு காயகல்ப மூலிகை தான் இந்த தழுதா இலை. அதே போல் இந்த தழுதா இலையை மருத்துவ குழம்பு வைக்கும்போது, மருத்துவ குழம்பு தயார் பண்ணும்போது இந்த தழுதா இலையும் அரைத்து முறைப்படி அந்த மூலிகை குழம்போடு இணைத்து அதை உட்கொண்டு வருவதன் மூலம் நம் உடல் வலிகளையும் போக்கக்கூடிய ஆற்றல் மிக்கது தழுதா இலை. அதுபோல் நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், தசை பிடிப்பு, தசை சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் இவையெல்லாம் குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் மிக்க தழுதா இலை. ஆக இருபத்தஞ்சு ஆண்டு கால சித்த மருத்துவ அனுபவம், இருபத்தஞ்சு ஆண்டு கால மூலிகை அனுபவம், அக்கு பிரஷர், அக்கு பஞ்சர், கால் பாத சிகிச்சை, இப்படி இந்த பல்வேறு வகையான இயற்கை சார்ந்த மருத்துவ முறைகளை நாம் சென்னை அண்ணா நகரிலே சிகிச்சையாகவும் பயிற்சியாகவும் அளித்து வருகின்றோம். அதுபோல நம்ம தஞ்சை மாவட்டத்தில் மன்னார்குடியிலையும் மருத்துவர் பிரகாஷ் அவர்கள் இந்த சிகிச்சை முறையை சிறப்பாக செய்து வருகிறார்கள். இந்த மன்னார்குடி பகுதியில் உள்ளவர்களுக்கு பக்கவாதத்துக்கான ஆயில் மன்னார்குடியில் கிடைக்கும். மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலிக்கு சம்மந்தப்பட்ட இந்த தழுதாழை தொடர்புடைய தைலங்களும் ஆயில்களும் மன்னார்குடியில் கிடைக்கும். நாங்கள் வீடியோ முடியும் போது அந்த உங்களுக்கு வந்து அந்த மன்னார்குடி தொலைபேசி எண்ணை போடுவோம். அதை தொடர்பு கொண்டு மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி, பக்கவாதங்கள், தசைப்பிடிப்பு, நரம்பு தளர்ச்சி போன்ற அனைத்து வைக்கும் உள் மருந்துகளையும் வெளிப்புற பூச்சியாக பயன்படுத்தக்கூடிய காயகல்ப தைலங்களையும் பெற்று அனைவரும் நலம் பெறலாம். அதுபோல் நம்மளுடைய கிளினிக் வந்து சென்னை அண்ணா நகரில் இருக்குது. இங்கே அக்கு பிரஷர், அக்கு பஞ்சர், புற்று பிளக்ஸாலஜி, மூலிகை மருத்துவம் ஆகியவை பயிற்சியாகவும் சிகிச்சையாக அளித்து வருகின்றோம். அந்த பகுதியில் உள்ளவர்கள் சிகிச்சை பெறுவதற்கு அணுகவும். இப்போ பார்த்தோம்னா இந்த தழுதாயுடைய பயன்களை நம்ம பார்த்துருக்கோம். இதை வந்து உள்ளுக்கு வந்து காரக்குழம்பு வைப்பது போல் மூலிகை குழம்புகளை வைத்து அதை உட்கொண்டு வருவது மூலம் உடல் உள்ள கழிவுகளை வெளியேற்றி தசை சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு குண வலிகளை குணப்படுத்துவதும் நரம்புகளை வ வலுப்படுவதற்கும் மூளை வந்து சிறப்பாக செயல்படுவதற்கும் இது வந்து இப்போ அற்புதமாக இந்த தழுதாழை பயன்படும். அதுபோல் தழுதாழை பக்கவாதங்கள் ஏற்படக்கூடிய அனைத்து நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் மிக்கது என்பதை மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இது ஒரு காயகல்ப மூலிகை. இதை பற்றி நம்ம பிரகாஷ் அவர்கள் சிறப்பாக சில விஷயங்கள் சொல்லுவார்.
இந்த அஹ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த தழுதாழையை பொறுத்த வரைக்கும் அதை பறித்து இப்படி மோந்து பார்த்தீங்கன்னா நல்ல வாடை அடிக்கும், நல்ல ஸ்மெல்லு வந்து ரொம்ப அற்புதமான ஸ்மெல்லாக இருக்கும். இந்த தழுதா இலையை பறித்து நல்லா தண்ணியில் போட்டு அலசிட்டு அதோட இந்த முடக்கருத்தான், நம்ம ம- மு- முடக்கு வாதத்துக்கு எல்லாத்துக்குமே பயன்படுத்தக்கூடிய வலி, வீக்கம், ரத்தக்கட்டு எல்லாத்துக்குமே பயன்படுத்தக்கூடிய இந்த முடக்கத்தான் இந்த இலையையும் பறித்து அதோட பூண்டு, மிளகு, ஆஹ், வெங்காயம் இது எல்லாம் போட்டு நல்லா ஆஹ், அரைச்சிட்டு அதை வந்து நம்ம புளிக்குழம்பு வைக்கிற மாதிரி வச்சு சாப்பிட்டோம்னா நம்ம உடலில் வலிகளை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தாக இருக்கும். இது வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான மருந்து இந்த தழுதா இலை. ஆஹ் அதை குழம்பாவும் உள்ளுக்குள்ளே சாப்பிட்டுக்கலாம். நன்றி. அடுத்தது இது வந்து ஆஹ், வண்டுகடி இலைன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு பேர் இதுக்கு இருக்குது. எங்கள் ஏரியாவில் வந்து இது தஞ்சை மாவட்டத்தில் வண்டுகடி இலைன்னு சொல்லுவாங்க. வண்டுகடி இலைன்னா பூச்சி கடிச்சது, இந்த கொசு கடிச்சது, அதே மாதிரி வண்டு கடிச்சது, இது எல்லாத்துக்குமே இந்த இலையை அரிச்சு போட்டோம்னாக்க நமக்கு வந்து அந்த வண்டுகடி சார்ந்த நோய்கள், புண்ணு, ஆறாத புண்ணு, இது எல்லாத்துக்குமே இதை பயன்படுத்தலாம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான மூலிகை இந்த வண்டுகடி இலை. இலை கொஞ்சம் பெருசாக இருக்கும், மஞ்சள் நிறத்தில் பூ பூத்திருக்கும். இந்த அந்த செடியை பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த செடியில் இருக்கு மஞ்சள் நிறத்தில் பூ பூத்திருக்கும். அந்த பூவும் மிகச்சிறந்த வலி நிவாரணியாக செயல்படும் உங்களுக்கு. அந்த பூவை பறித்து வலி தைலத்துல எல்லாம் ஆ இந்த பூவில் எறும்பு நிறைய மிக்கும். இந்த பூவை பறித்து வலி நிவாரணை அந்த தைலத்தில் இதையும் சேர்த்துக்கிட்டால் வலியை குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து இந்த வண்டிக்கடை இலை பூ.
இதுபோல் சித்த மூலிகை மருந்துகளை பற்றிய நாம் சில மருந்து தயாரிப்பதற்காக சில மூலிகைகளை இங்கு பறித்து அவற்றை கொண்டு வந்து பயன்படுத்தி வருகின்றோம். அக்குபிரஷர், அக்குபஞ்சர், ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி சிகிச்சை பெறுவதற்கு பயிற்சி பெறுவது அணுகவும் doctor Ravichandran, Anna Nagar, Chennai, nine triple four six four one zero six two double eight two nine triple nine triple double four six four one zero six two. இப்போ மன்னார்குடியில் நீங்கள் தொடர்பு கொள்வதற்கு நம்பரை சொல்லுங்கள்.
மன்னார்குடியில் வந்து பந்தலடியில் இருக்குது. பந்தலடியில் டிஎஸ்பி ஹெர்பல்ஸு அப்படின்னு சொல்லி நம்ம இடத்தோட பேர். அங்கே வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி, வர்மா இது போன்ற சிகிச்சைகள் உங்கள் பக்கவாதத்துக்கு, உடல் வலிகளுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டு வர்றோம். அதே மாதிரி இது சார்ந்த தோல் நோய்களுக்கான தைலம், மூல நோய்க்கான தைலம், அதே மாதிரி வலி நிவாரணி, இது எல்லாத்துக்குமே நாங்கள் ஆயில் தர்றோம். அதையும் நீங்கள் வாங்கி பயன்படுங்க. மன்னார்குடியில் தொடர்பு கொள்ள பந்தலடியில் டிஎஸ்பி ஹெர்பல்ஸ் லலிதா ஃபார்மசி மாடியில் வச்சுருக்கேன். நீங்கள் எப்போ வேணால் வந்து பார்க்கலாம். அதே மாதிரி என்னோடய க தொடர்பு எண் வந்து seven three seven three one six eight zero seven nine. இந்த எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து பயன்பெறலாம். நன்றி, வணக்கம்.
அனைவரும் நம்ம தலதையினுடைய மருத்துவ பயன்களை இந்த வீடியோவில் Astro Ravi TV video வெளிப்பட்டிருக்கோம். இதை அறிந்து பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். Doctor Ravichandran, Anna Nagar, Chennai, nine triple four six four one zero six two double eight two double five four five eight four seven. நன்றி, வணக்கம். இருபது லிட்டர் போட்டால் ஆமாம், போட்டு வச்சுக்கிட்டோம்னா.
நல்லா இருக்கு, கூடவே போடலாம். ம்.